ஆரோக்கியமாக விழிப்புணர்வு உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்றால் அவர்களுக்கு தீர்க்க தரிசனம் மிக அவசியமாக இருக்கிறது. தீர்க்க தரிசனம் என்பது பிற்காலத்தில் நடைபெறப் போகிற காரியங்களை முன்கூட்டியே அறிவிப்பது தீர்க்க தரிசனம் என்று நாம் பார்க்கிறோம். அப்படிப்பட்ட இந்த தீர்க்க தரிசன அடிப்படையில தீர்க்க தரிசன காலகட்டங்கள் என்ற தலைப்பின் கீழாக பார்க்க போறோம். இந்த தீர்க்க தரிசன காலகட்டங்கள்ல என்ன நடந்தது என்பதை குறித்து இந்த பாடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா, வெளிப்படுத்தின விசேஷ புத்தகத்திலிருந்தும் தானியேல் புத்தகத்திலிருந்தும் சில வேத பகுதியிலிருந்தும் வசனங்கள் நமக்கு தொடர்ந்து இந்த பாடத்திலே வருகிறது. இந்த பாடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா, வெளிப்படுத்தின விசேஷம் 16ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்துல நாம் படிக்கிற பொழுது, இந்த தீர்க்கதரிசன காலகட்டங்கள் என்று சொல்லி பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா இரண்டு சாட்சிகளும் ரட்டு வஸ்திரம் உடுத்தி கொண்டிருக்கிறவர்களாய் 1260 நாள் அளவும் தீர்க்க தரிசனம் சொல்லும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுப்பேன் என்று வெளிப்படுத்தின விசேஷம் 13:11, 3 என்ன வாசிக்கிறோம். வசனம் இவ்விதமாக சொல்லுகிறது. நேற்று நாம் பார்த்தோம், ரெண்டு சாட்சிகள் என்ன அப்படின்னு சொன்னா பழைய ஏற்பாடு, புதிய ஏற்பாடு. அவர்களுக்கு என்ன அப்படின்னு சொன்னா தீர்க்க தரிசனம் சொல்லும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுக்கப்படுதுன்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். இந்த ரெண்டு புத்தகங்களும் நமக்கு என்ன செய்யணும்னு சொன்னா நல்ல ஒரு தீர்க்க தரிசனங்களை நமக்கு வெளிப்படுத்துகிறது, காண்பிக்கிறதுன்னு சொல்லி நம்ம பார்க்க முடியும். இந்த காலகட்டங்கள் என்ன அப்படின்னு சொன்னா 1260 நாள். அது எந்த காலத்தை குறிக்கிறது என்றால், இது பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த பாடப்புத்தகத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. கிபி 538 முதல் கிபி 1798 வரை உள்ள 1260 வருடத்தை குறிக்கிறது. உதாரணமாக இந்த வருடங்கள் என்று சொல்லும் பொழுது வேதத்துல நாள் என்று சொன்னால் ஒரு நாள் ஒரு வருடத்திற்கு ஒரு வருடம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு வருடத்தை ஒரு நாள் என்று வேதம் சொல்லுகிறது. பார்த்தீங்கன்னா ஒரு நாள் பார்த்தீங்கன்னா ஒரு வருடம். அது எங்க இருக்கு அப்படின்னு சொன்னா எண்ணாகமம் 14ஆம் அதிகாரத்துல 34ஆம் வசனத்துல சொல்லுகிறது. அதே போல எசேக்கியேல் 4ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில் நாம் என்ன சொல்றோம்னு சொன்னா அவ்விதமாக வாசிக்கிறோம். அதை நாம வாசிப்போம் அந்த வசனத்தை. எண்ணாகமம் 14ஆம் அதிகாரம் 34ஆம் வசனத்தை நான் வாசிக்கிற பொழுது, நீங்கள் தேசத்தை சுற்றி பார்த்த 40 நாள் இலக்கத்தின்படியே ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு வருஷமாக நீங்கள் 40 வருஷம் உங்கள் அக்கிரமங்களை சுமந்து என் உடன்படிக்கைக்கு வந்த மாறுதலை உணர்வீர்கள். சொன்னா ஒவ்வொரு வருஷத்துக்கு ஒவ்வொரு நாளுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் அப்படின்னு சொல்லி அங்கே மிக தெளிவாக சொல்லப்படுகிறது. எசேக்கியேல் புத்தகமும் இதுதான் நமக்கு சொல்லி கொடுக்கிறது. ஆகவே இந்த தீர்க்க தரிசன காரியங்களிலே நாம் டைரக்டாக எந்த ஒரு காரியத்தை எடுத்துக்கொள்ள முடியாது. அப்ப ஒரு நாள் வந்து ஒரு வருடத்துக்கு ஒப்பாக சொல்லப்படுகிறது சொல்லி பார்க்கணும். இந்த காலகட்டத்தில் என்ன நடந்துச்சு, இந்த 1260 இந்த நான் தீர்க்க சொன்ன காலகட்டங்கள்ல என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அங்க பாத்தீங்கன்னா வசனம் சொல்லுது, ரட்டுடுத்தி கொண்டிருக்கிறவர்களாய் அப்படின்னு சொல்லி வசனம் சொல்லுது. ஆனா என்ன ரட்டுடுத்தல் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும்போது 1260 வருட காலம் மனித பாரம்பரியம் சடங்காச்சாரங்களால் வேத சத்தியத்தை மறைத்து போட்டன. இந்த சத்தியம் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா சத்தியத்தை விட்டு விட்டு ஆண்டுடைய வார்த்தை, ஆண்டுடைய சத்தியம், தீர்க்கதரிசன வார்த்தைகள் என்ன சொல்லுது அப்படிங்கிறத விட்டு என்ன செய்றாங்கன்னு சொன்னா அவங்களுடைய சொந்த காரியங்களை நம்ம பார்க்கிறோம். நாங்க எங்க சொந்த வஸ்திரத்தை உடுத்திக் கொள்வோம், சொந்த ஆகாரத்தை நாங்கள் புசிப்போம், எங்கள் நிந்தை நீங்கும்படி உடைய வார்த்தைகள் மாட்டும் எங்களுக்கு இருந்தா போதும் அப்படின்னு சொல்லி ஏசாயா புத்தகத்தில் போட்ட வசனத்தின்படி நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அவங்க என்ன செய்றாங்க அப்படின்னு சொன்னா சத்தியத்தை புறம்பே தள்ளிவிட்டு, ஆண்டுடைய வார்த்தைகளை புறம்பே தள்ளி வைத்து விட்டு அவங்க என்ன செய்றாங்கன்னு சொன்னா சடங்காச்சாரங்களை என்ன செய்றாங்க அப்படின்னு சொன்னா பாரம்பரியம் சடங்காச்சாரங்களை என்ன செய்றாங்கன்னா வேத சத்தியத்தை என்ன செய்றாங்கன்னு சொன்னா மறைத்து போட்டாங்க, அதை கொண்டு வந்து. அப்புறம் மேலும் பார்த்தீங்கன்னு சொன்னா புறச்சாதிகள் தேவனுடைய சத்தியத்தை எதிர்ப்பவர்களால் 1260 வருடங்கள் தேவ பிள்ளைகள் உபத்திரவப்படுத்தியும் இரண்டு சாட்சிகள் அடங்கிய அந்த சாட்சிகளை பார்த்தீங்கன்னா அடங்கிய அதை தீக்கிரையாக பார்த்தீங்கன்னா ஆக்கி தடை செய்திருக்கிறாங்க. அதாவது இந்த சத்தியங்கள் தீர்க்க தரிசனங்கள் அறிவிக்கப்படாமல் பார்த்தீங்கன்னா ரெண்டு சாட்சிகளையும் என்ன செய்றாங்கன்னு சொன்னா அதை அடக்கி வச்சிருக்காங்க. அதை வெளியே கொண்டு வர மாதிரி யாரும் சத்தியத்தை புரிந்து கொள்ளாதபடிக்கு, சத்தியத்தை யாரும் அறிந்து கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லி தீர்க்கதரிசன பகுதியெல்லாம் யாரும் புரிந்து கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. இன்னைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னா நிறைய இடங்கள்ல நிறைய திருச்சபைகள்ல எல்லாவற்றையும் குறித்த உபதேசங்கள் சபையில் நடக்குது. பாத்தீங்கன்னா ஆசீர்வாதமா, அடுத்தது மனுஷனுக்கு வேண்டிய வாழ்க்கையை ஏற்ற போல நல்ல செய்திகள் பல, அவங்க அப்படியே அப்படியே இருதயமே உருகி போய் கேட்கிற அளவுக்குலாம் அன்னைக்கு வசனத்தை எடுத்து போதகர்கள் பேசுவதை பார்க்கிறோம். ஆனா தானியேல் புஸ்தகத்தையும் வெளிப்படுத்தின புஸ்தகத்தை பத்தி பேசுறாங்களா அப்படின்னு சொன்னா அதை பத்தி பேசுறதே இல்லை. நியாயப்பிரமாணத்தை பத்தி பேசுறதே இல்லை. எதை கேட்டா அது முத்திரை போடப்பட்ட புத்தகம், அந்த புத்தகத்தை நம்ம என்ன சொல்றது, படிக்கக்கூடாதுன்னு சொல்லி ஆண்டவரே சொல்லியிருக்கிறாருன்னு சொல்லி அது ஏன் முத்திரை போட சொன்னாரு, அது எதற்காக போட சொன்னாருங்கிறத புரிந்து கொள்ளாமல் என்ன செய்றாங்கன்னு சொன்னா இன்றைக்கும் நிறைய சத்தியங்கள் என்ன மறைக்கப்பட்டிருக்கு. ஆனா அந்த சத்தியத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா அதை வந்து நிறைய அந்த வெளியில போகாம சத்தியத்தை சொல்ல முடியாம அந்த சத்திய பகுதிகளை எரித்து அதை சொல்லாதபடிக்கு பலவிதமான தடைகள் எல்லாம் என்ன சொன்னா இந்த காலகட்டங்களை கொண்டு வந்திருக்கிறாங்க. கர்த்தருடைய பிள்ளைகளை உபத்திரப்படுத்திருக்காங்க. அதை சொன்னவர்களை மிக பயங்கரமான விதத்துல கொடுக்கப்பட்ட தண்டனைகளா நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா சாதாரணமானதல்ல. அப்படியெல்லாம் அவங்க என்ன செய்தாங்கன்னு சொன்னா வேதனைப்படுத்துறேன்னு சொல்லி அங்க தடை செய்யப்பட்டதாக காணப்படுகிறது. அடுத்தது ஆலயத்திற்கு அடுத்த வருஷத்துக்கு ஆலயத்திற்கு புறம்பே இருக்கிற பிரகாரம் புறஜாதியாருக்கு கொடுக்கப்பட்டபடியால் அதை அளவாமல் புறம்பாக்கி போடு, பரிசுத்த நகரத்தை அவர்கள் 42 மாதம் அளவும் மிதிப்பார்கள் என்று வெளிப்படுத்தல் 11:2 வசனத்துல வாசிக்கிறோம். ஆனால் 1260 வருடங்கள் வேத தீர்க்க தரிசனம் சொல்லும்படி, வேத தரிசனம் சொல்லும்படி என்றால் என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னா, தேவனுக்கு பயந்த மனிதர்களால், ஆண்டவருக்காக பயந்த மனிதர்கள், நீ என்னதான் மிரட்டினாலும் சரி, நீ என்ன கொடுமை செஞ்சாலும் சரி, என்ன தண்டனைகள் கொடுத்தாலும் சரி, தேவனுடைய பிள்ளைகள் இந்த சத்தியத்தை புரிந்து கொண்டவர்கள், இந்த சத்தியத்தை அறிந்து கொண்டவர்கள், இந்த சத்தியத்தினுடைய உட்கருத்துக்களை அறிந்து கொண்டு மனசாட்சினாலே தொடப்பட்ட சூடுண்ட பிள்ளைகள், அதை விசுவாசித்த பிள்ளைகள், தேவனுக்கு பயந்த மனிதர்களால் அவங்க பார்த்துச்சுன்னா வால்டேனியர்கள் John Huss, Jerome, Martin Luther, இன்னும் பலரால் வேத சாட்சியாக பாதுகாக்கப்பட்டதுன்னு சொல்லி பார்க்கிறோம். என்ன பிரச்சனைகள் வந்தாலும் சரிதான், ஆனா அந்த காலகட்டத்துல வாழ்ந்த மனிதர்களை நம்ம பார்க்கும் பொழுது உண்மையிலேயே நம்ம பாராட்ட வேண்டிய விஷயம். இன்னைக்கு நம்முடைய விசுவாசம்லாம் அப்படி இருக்குதா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ரொம்ப கொஞ்சம் கஷ்டமான சூழ்நிலை தான் இருக்குது. கொஞ்சம் சத்தியத்தை நம்ம ஆழமா சபையில பேசிட்டோம்னு சொன்னா என்ன இவர் இவ்வளவு நேரம் பேசிட்டு இருக்காரு அப்படிங்கிறாங்க. சபையில சில சர்ச்சைகள் வருவதை பார்க்க முடிகிறது. ஆனா இங்க பாத்தீங்கன்னு சொன்னா இவங்கெல்லாம் சத்தியத்திற்காகவே தங்களை அர்ப்பணித்து தங்களுடைய ஜீவனை கூட பெரிதளவுல பாராமல் அதை மிகவும் துச்சமாக எண்ணி சத்தியம்தான் பெருசு, ஆண்டுடைய வார்த்தை தான் பெருசு என்று சொல்லி ஆண்டுடைய வார்த்தைக்காக இந்த வசனத்தை, இந்த வேதத்தை பாதுகாப்பதற்காக தாங்களையே ஜீவபலியாக ஒப்பு கொடுத்திருக்கிறார்கள். அப்படி ஒப்பு கொடுத்து வேதம் அவர்கள் மூலமாக ஆண்டவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா அவர்கள் மூலமாக வேதத்தை உளவாக பாதுகாப்பாக வைத்திருக்கான்னு சொல்லி நாம் பார்க்க முடிகிறது. இது இரண்டு சாட்சிகள் தீர்க்க தரிசனம் உரைத்ததாம் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ரெண்டு சாட்சிகள் அவர்கள் சாட்சியாக இருந்து என்னன்னு சொன்னா இந்த காரியத்தை நம்முடைய தேவனுடைய பிள்ளைகளுக்கு சத்தியம் செஞ்சுட்டாங்கன்னு சொன்னா அவங்க பாதுகாப்பாக வைத்திருக்காங்கன்னு சொல்லி நம்ம பார்க்க முடிகிறது. மேலும் 1260 நாளளவும் தீர்க்க தரிசனம் சொல்லும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுப்பேன். வெளிப்படுத்தல் 11:3 சொல்லுது. அவர்களுக்கு அதிகாரம் கொடுப்போம்னு சொன்னா இந்த 1260 வருட காலத்தையே காலம், காலங்கள், அரைக்காலம் என்று மீண்டும் வெளிப்படுத்தல் மற்றும் தானியேலிலும் நம்ம என்ன செய்ய முடியும், நம்ம பார்க்க முடியும். அந்த புத்தகம் வந்து நமக்கு சத்தியத்தை சொல்லிக் கொடுக்குது. காலம் அப்படின்னா ஒரு வருஷம் 360 நாள். காலங்கள் அப்படின்னு சொன்னா 2 வருஷம் 720 நாட்கள். அரைக்காலம் அப்படின்னு சொன்னா 6 மாதம் 180 நாள். மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா 1260 நாள் தான் இது கணக்கிடப்படுகிறது. இப்போ ஒவ்வொரு மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா 30 நாள். அப்போ நம்ம அப்படி கணக்கு போட்டு பார்க்கும்போது அப்படி, ஆனால் இன்றையோட கணக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு மாதத்துக்கு சில நேரங்களில் 31 நாள் வருது, 32 நாள் வருது. இப்படி பார்த்தீங்கன்னா மொத்தம் 365.25 நாள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா வேதம் சொல்லுது ஒரு மாதத்துக்கு 30 நாள் தான். ஆக அந்த கணக்கின்படி பார்த்தீங்கன்னு சொன்னா 3.5 வருடத்தை குறிக்கிறது. 3.5 வருடம் என்று சொன்னால் மொத்தம் 1260 நாளை அங்கே குறிக்கிறது என்று சொல்லி நான் பார்க்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா வெளிப்படுத்தல் 12:14 வாசிக்கும் பொழுது, ஸ்திரீயானவள் அந்த பாம்பின் முகத்திற்கு விலகி ஒரு காலமும் காலங்களும் அரை காலமுமாக கோசிக்கப்படத்தக்கதாய் வனாந்தரத்தில் உள்ள தன் இடத்திற்கு பறந்து போகும்படி பெரும் கழுகின் 2 சிறகுகள் அவருக்கு கொடுக்கப்பட்டது. திருச்சபையானது அந்த காலகட்டங்கள்ல உபத்திரப்படுத்தப்பட்டது. ஏன் உபத்திரப்படுத்தப்பட்டது அப்படின்னு சொன்னா, இந்த மெய்யான சத்தியத்தை அறிவிக்க கூடாது, சொல்லக்கூடாது. ஏனென்று சொன்னால் அதை அறிவித்தால் இவங்களுடைய சடங்காச்சாரமும் இவருடைய கட்டுக்கதைகளும் அங்கே வெளிப்படும், அது புறம்பே தள்ளப்படும், அதனுடைய எல்லா திரைகளும் கிழிக்கப்பட்டு அங்கே உண்மை மக்களுக்கு அறிவிக்கப்பட்டால் இவங்களுடைய சடங்காச்சாரமும் இவங்களுடைய மறைத்து வச்சிருக்கிற காரியங்கள்லாம் புலப்படும் என்பதற்காக என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, இந்த சத்தியத்தை அவர் சொல்லாதபடிக்கு அவங்களுக்கு என்ன செஞ்சாங்க, அங்க கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு, சபைக்கு, தேவனுடைய திருச்சபைக்கு உபத்திரவம் வந்துச்சு. அது மாத்திரமல்ல, தேவனுடைய திருச்சபை ஸ்திரீயானவள் என்று சொல்லும்போது தேவனுடைய திருச்சபை குறிக்கிறது. அது சத்தியத்தை, தேவன் மேல உள்ள விசுவாசத்தையும் தேவனுடைய கற்பனைகளை கை கொண்டு சத்தியத்தை அங்கே கை கொண்டு நடந்தபடினால சத்துருவாகிய பிசாசானவன் திருச்சபையை மேற்கொள்வதற்காக, அதை அழிப்பதற்காக பல மனிதர்களை கொண்டு அங்கே பல திட்டங்களை தீட்டினான் என்று சொல்லி நாம் இங்கே பார்க்கிறோம். வசனம் சொல்லுது பார்த்தீங்கன்னா, உன்னதமானவருக்கு விரோதமாக வார்த்தைகளை பேசி உன்னதமானவருடைய பரிசுத்தவான்களை ஒடுக்கி காலங்களையும் பிரமாணங்களையும் மாற்ற நினைப்பான். அவர்கள் ஒரு காலமும் காலங்களும் அரை காலமும் செல்லும் மட்டும் அவன் கையிலே ஒப்பு கொடுக்கப்படுவார்கள். உன்னதமானவருக்கு விரோதமாக வார்த்தைகளை பேசி, ஆண்டவருக்கு விரோதமான வார்த்தைகளை பேசி சத்துருவை பார்க்கிறோம். அவன் என்ன சொல்றான், நான் வந்து உன்னதமானவருக்கு மேலாக ஏறுவேன், அவருடைய சிங்காசனத்தை வீற்றிருப்பேன், அவர் வடப்புறங்க இருக்கிற ஆராதனை கூட்டத்தில் வீற்றிருப்பேன் என்றும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்ப உன்னதமான விரோதமான வார்த்தைகளை பேசி உன்னதமானுடைய பரிசுத்தவான்களை ஒடுக்கி சத்தியத்துக்காக நிற்கிற, சத்தியத்துக்காக சாட்சியா இருந்த, சத்தியத்தை பகிரங்கமாக வெளிப்புறமாக அறிவித்த பிள்ளைகளை ஒடுக்கி காலங்களையும் பிரமாணங்களையும் மாற்ற நினைப்பான். காலங்கள் மாற்றப்பட்டிருக்கிறது. ஒரு நாள் என்பது சூரியன் மறைவில் இருந்து அடுத்த நாள் சூரியன் மறைவு வரைக்கும் ஒரு இரவு ஒரு பகல் என்பதை பார்க்கிறோம். ஆனால் காலம் எப்படி மாற்றப்பட்டிருக்கு? இரவு 12 மணிலிருந்து அடுத்த நாள் இரவு 12 வரைக்கும் ஒரு நாள் என்று இது என்ன செய்யப்பட்டுச்சுன்னா ரொம்ப அநாகரிகமாக மாற்றப்பட்டிருக்கிறது. ஒரு வருடத்துக்கு ஒரு மாதத்துக்கு 30 நாள், ஆனா 31 32 சொல்லி பாத்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு 365 கால் நாள் என்று சொல்லி சொல்லப்படுவதை பார்க்கிறோம். பிரமாணங்களை மாற்ற நினைப்பான். பிரமாணம் என்ன மாற்ற நினைப்பான் அப்படின்னு சொன்னா, பிரமாணம் 10, ஆண்டு கொடுத்த 10 பிரமாணத்தை அவன் என்ன மாற்றுகிறான். என்னன்னா, சிலை வணக்கம் செய்யலாம், ஆண்டுடைய சீசர்களை எல்லாம் தெய்வமாக வணங்கலாம், நம்ம அதுக்கெல்லாம் சிலை வச்சு வணங்கலாம், ஏன்னா நம்ம ஆண்டரை நம்ம பார்க்க முடியாதனால நம்ம என்ன செய்யலாம், இப்படி வணங்கலாம் அப்படின்னு சொல்லி என்ன செய்யலாம்னு சொன்னா மாற்றிருக்கிறான். அதே போல ஓய்வு நாளை மாற்றுது. ஓய்வு நாள் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வாரத்தினுடைய 7ஆம் நாள் தான் ஓய்வு நாள் வேதத்தின்படி. ஆனா அந்த ஓய்வு நாளை வாரத்தின் 7ஆம் நாள் சனிக்கிழமையிலிருந்து வாரத்தில் முதலாம் நாள் ஞாயிற்றுக்கிழமைக்கு மாற்றுகிறார்கள். இது குணசுந்தராயன் அப்படிங்கிற ராஜா காலத்துல என்ன செஞ்சோம்னா இந்த பரிசுத்தை நாங்கள் என்ன சொல்றோம், அதற்கு மாற்றுகிறோம் என்று சொல்லி அதுக்கான சரித்திரங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் நம்ம ஒன்றை போய் படிச்சோம்னா நிறைய படிக்க வேண்டிய விஷயம் இருக்குது. அப்படி மாற்றப்படும். அப்படி மாற்றப்படும் பொழுது தேவனுடைய பிள்ளைகள் அதை மாற்றக்கூடாது என்று சொல்லி போராடினார்கள். பிரமாணத்தை மாற்றுவதற்கு உனக்கு என்ன தகுதி இருக்கு, நீ அதை மாற்றக்கூடாது, ஆண்டவருடைய திட்டம், அது ஆண்டுடைய பிரமாணம், அதை மனிதனுக்கு அதிகாரம் இல்லை என்று சொல்லி இந்த புரட்சியாளர்கள், சீர்திருத்தவாதிகள் பார்த்தீங்கன்னு சொன்னா அதுக்காக போராடி கொண்டிருக்கிறாங்க. அப்படி போராடும் வேலைகளை பார்த்தீங்கன்னு சொன்னா அங்கே கோடான கோடி பரிசுத்தவான்களை, மக்களை, தேவனுடைய பிள்ளைகளை அங்கே குணசுந்தராயன் காலங்களிலே கொல்லப்பட்டார்கள் என்று சொல்லி பார்க்கணும். அப்ப பாத்தீங்கன்னா உன்னதமான விரோதமான வார்த்தைகளை பேசி உன்னதமானுடைய பரிசுத்தவான்களை ஒடுக்கி காலங்களையும் பிரமாணங்களையும் மாற்ற நினைப்பான். அவர்கள் ஒரு காலமும் காலங்களும் அரைக்காலம் செல்ல மட்டும் அவன் கையில் ஒப்புக் கொடுக்கப்படுவார்கள். 3.5 வருட காலங்கள் தேவனுடைய பிள்ளைகள் பார்த்தீங்கன்னு சொன்னா உபத்திரப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள் என்பதை பார்க்க முடிகிறது. உண்மையிலே சத்தியத்தை படிக்கும் பொழுது பார்த்தீங்கன்னு சொன்னா மிக வருத்தமாக கண்ணீர் வடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நமக்கு தருகிறது என்பதை பார்க்க முடிகிறது. அதே போல 1260 வருட காலத்தை 42 மாதங்கள் எனவும் வெளிப்படுத்தல் கூறுகிறது. 42 அப்படின்னு சொன்னா 42 இன்ட்டு 30 நாம பெருக்கும் பொழுது 1260 நாள் அளவு என்பதை கணக்கு என்று அங்க நமக்கு என்ன சொன்னா அது தெளிவாக கொண்டு வருவதை பார்க்க முடிகிறது. எனவே அங்க பார்த்தீங்கன்னு சொன்னா ஆலயத்திற்கு புறம்பே இருக்கிற பிரகாரம் புறஜாதியாருக்கு கொடுக்கப்பட்டபடியால் அதை அளவாமல் புறம்பாக்கி போடு, பரிசுத்த நகரத்தை அவர்கள் 42 மாதம் அளவும் விதிப்பார்கள் என்று வெளிப்படுத்தல் 11:2 நம்ம வாசிக்கிறோம். நான் பார்த்தீங்கன்னு சொன்னா ஆண்டவர் சத்தியத்துக்கு விரோதமாக இந்த போக்கு மார்க்கமானது என்ன சொன்னா அவங்க பெரிய பெரிய ஆட்களை கொண்டு சாத்தான் அவர்களை பிரதிநிதியாக எடுத்துக்கொண்டு சத்தியத்துக்கு புறம்பான விரோதமான காரியங்களை செய்து வந்திருக்கார் என்று சொல்லி நாம் இங்கே பார்க்க முடிகிறது. 42 மாதம் அளவும் விதிப்பார்கள் என்று வெளிப்படுத்தல் 11:2 வாசிக்கிறோம். இந்த தீர்க்க தரிசன காலங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னா அனைத்துமே ஒரே வரலாற்று காலங்களின் வெவ்வேறு அம்சங்களை வந்து நமக்கு வெளிப்படுத்துகிறது. அப்ப இதை பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த வசனங்கள் சொல்லுகிற தீர்க்க தரிசன காலகட்டங்களில் என்ன ஒற்றுமைகளை நம்ம காண முடிகிறது அப்படின்னு சொன்னா வெளிப்படுத்தின விசேஷங்கள் சொல்லப்பட்ட அந்த காரியங்கள் எல்லாம் எப்படி அந்த காலகட்டங்கள்ல மக்களை உபத்திரப்படுத்தினாங்களோ, மக்கள் உபத்திரப்பட்டாங்களோ அதே போலதான் தானியேலுடைய தீர்க்கதரிசன 7ஆம் அதிகாரம் அந்த 20 வசனமும் சொல்லுகிறது. ஆகவே அங்கே எப்படி தேவனுடைய ஜனங்கள் தேவனுடைய சத்தியங்கள் புறம்பாக்கப்பட்டதோ மறைக்கப்பட்டதோ அதே போல இங்கேயும் அப்படி நடந்திருக்கிறது என்பதை பார்க்க முடியும். அப்ப ரெண்டுமே என்ன சொன்னா இந்த உபத்திர காலத்தை குறித்து நமக்கு என்ன செய்து சொல்வதை நாம் பார்க்க முடிகிறது. இங்க தேவ பிள்ளைகள் பார்த்தீங்கன்னா 1260 வருடம் உபத்திரவம் மரணம் அடைந்தும் பார்த்தீங்கன்னா தேவனுக்கும் வேதத்திற்கும் சாட்சியாக அவங்க இருந்திருக்காங்க. அவங்க வந்து அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னா என்ன சொல்றது, ஒரு ஆரஞ்சு பழத்தை அப்படியே கசக்கி புளிவது போல நம்ம வண்ணார்கள் பார்த்தீங்கன்னு சொன்னா துணியை கொண்டு போய் அந்த சவுக்காரத்துல போட்டு ஊற வைத்து அதை அடிப்பாங்க பாருங்க. அடிச்சு அப்படியே துவைச்சி அப்படி புளிவாங்க பாருங்க. அந்த மாதிரி அப்படி துவைச்சு புழிஞ்சி எடுத்துக்கிறாங்க. ஆனா எப்படி நீ என்னை போட்டு துவைச்சி புழிஞ்சாலும் என்னுடைய சாட்சி தான், என்னுடைய வேலை இதுதான், எனக்கு ஆண்டவர் கொடுத்த வேலை தான், நான் தேவனுக்கு பயந்தவன், உமக்கு நான் பயந்தனாள் அப்படின்னு சொல்லி அந்த காலகட்டத்தில் வாழ்ந்த மக்கள் அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னா சத்தியத்துக்காக தேவனுக்காக தான் பயந்தார்களே ஒழிய மனிதர்களுக்கு கொஞ்சம் கூட பயப்படல. அவங்கள மரணத்துக்கு உட்படுத்திருக்கு. அவங்க அந்த மக்கள் பயன்படுத்தின கருவிகளை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா பார்த்தாலே நமக்கு உயிர் போயிடும். அப்படிப்பட்ட தண்டனைக்குரிய கருவிகள் எல்லாம் பயன்படுத்தி நம்முடைய முற்பிதாக்களை, தீர்க்கதரிசிகளை அவங்க என்ன செஞ்சிருக்குன்னு சொன்னா பல கோடி பேரை கொன்று போட்டுக்கிறாங்க, ரொம்ப சித்திரவதைப்படுத்திருக்கிறாங்க, கொடுமைப்படுத்திருக்கிறாங்க. என்ன கொடுமைகள், என்ன சித்திரவதைகள், மிரட்டல்கள், பயங்கள் வந்தாலும் ஆனா தைரியமாக அவங்க வந்து வேதத்தை, ஆண்டுடைய வேதத்தை காத்து கொள்வதிலே, ஆண்டுடைய வேதத்தை பத்திரமாக வைத்துக் கொள்வதிலே, ஆண்டுடைய சத்தியத்தை தெளிவாக அறிவிக்கக்கூடிய அந்த காலத்துல அவங்க என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா உறுதியாக சாட்சியாக இருந்தார்கள். தேவனுடைய பிள்ளைகள் அந்த 1260 வருடமும் உபத்திரவம் மரணமும் அவங்களுக்கு வந்தாலும் அதை அவங்க அடைந்தாலும் பெற்றுக்கொண்டாலும் தேவனுக்கும் வேதத்திற்கும் அவங்க சாட்சியாக இருந்தார்கள் என்று சொல்லி அவையிலிருந்து நல்ல ஒரு பாடத்தை கற்றுக்கொள்றோம். அடுத்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் என்ன நம்ம தெரிந்து கொள்றோம் அப்படின்னு சொன்னா, தீர்க்க தரிசனத்தில் கொடுக்கப்பட்ட 1260 வருட காலம் வேதாகமம் மற்றும் அவருடைய பிள்ளைகள் உபத்திரவம், தடைகள் ஆகியவற்றை கடந்து, எல்லாவற்றையும் கடந்து பார்த்தீங்கன்னா சாட்சியாக அவங்க நின்றுருக்கிறாங்க அப்படிங்கிறதான் நம்ம இந்த பாடத்துல மறுபடியும் நம்ம படிக்கிறோம். இந்த தீர்க்கதரிசன பாடம் என்ன கற்றுக் கொடுக்குது அப்படின்னு சொன்னா இதுதான் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அதாவது சத்தியத்தை, தீர்க்க தரிசனத்தை அறிந்து கொண்ட பிள்ளைகள், ஆண்டுடைய வார்த்தையை புரிந்து கொண்ட பிள்ளைகள், ஆண்டவர் மேல விசுவாசம் வைத்தவர்கள், சத்தியத்தை கடைபிடித்த பிள்ளைகள், எது வந்தாலும் அவர்களை அசைக்க முடியாது என்பதை இந்த பாடம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஆகவே தேவனுக்கு அன்பானவர்களை, இந்த காலகட்டத்தில் வாழ்கிற நாமும் நம்முடைய இந்த தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறி இருக்கிறது. இது மறுபடியும் இன்னும் நமக்கு நம்முடைய காலங்கள் நடக்கக்கூடிய சில விஷயங்கள் இருக்கிறது. ஆகவே அது நடக்க இருக்கிறது. அப்படி ஒருவேளை நமக்கு இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வருமானால், நமக்கு இப்படிப்பட்ட காலகட்டங்கள் வருமானால், நாம் எப்படி இருக்க போறோம், என்ன செய்ய போறோம், நாம எப்படி இந்த சத்தியத்தை பாதுகாக்க போறோம் என்பதுதான் நம்முடைய மிகப்பெரிய சவாலாக இருக்கிறது. மீதமான திருச்சபை பிள்ளைகளுக்கு மிகப்பெரிய சவாலாக இருக்கிறது. ஆனாலும் ஆண்டவர் பாருங்க, ஸ்திரீயானவள் வனாந்தரத்துக்கு ஓடி போனாள் அப்படின்னு சொல்லி பார்க்குது. ஆண்டவர் கொண்டு போய் தன்னுடைய திருச்சபையை வனாந்தரத்தில் வைத்து அந்த உபத்திர காலங்களில் 1260 நாள் அளவும் தன்னுடைய திருச்சபையை மிக நேர்த்தியாக போஷித்து காப்பாற்றி வைத்திருக்கிறார் என்பதை பார்க்க முடிகிறது. ஆகவே ஆண்டவருக்காக, சத்தியத்திற்காக, தீர்க்க தரிசனத்திற்காக நிற்கக்கூடிய பிள்ளைகளை தேவன் ஒரு சிலரை இரத்த சாட்சியாக மரிக்க ஒப்பு கொடுத்தாலும் அநேகரை ஆண்டவர் பாதுகாப்பாக வைப்பார் என்பது நமக்கு உறுதியாக காணப்படுகிறது. ஆகவே நம்ம இந்த நாளில கூட தேவனிடத்திலே ஒப்பு கொடுத்து தேவனுக்கு சாட்சியாக நிற்கக்கூடிய பிள்ளைகளாக வாழ்வதற்கு ஆயத்தப்படுவோம். அநேகரை ஆயத்தப்படுத்துவோம். ஆண்டவர் உங்களை என்னையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.